அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஜீவகாருண்ய ஒழுக்கம் தொடர்கிறது.
கடவுளின் இயற்கை விளக்கமாகிய அருளை எதனால் பெறக்கூடும்?
கடவுளின் இயற்கை விளக்கமாகிய அருளை எதனால் பெறக்கூடும் அப்படிங்கிறது கேள்வி. ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினால் கடவுள் அருளை பெறக்கூடும் அல்லது வேறு எந்த வழியாலும் சிறிதும் பெறக்கூடாது என்று உறுதியாக அறிதல் வேண்டும் அப்படின்னு ஐயா அதுக்கு பதில் கொடுக்கிறாங்க. அதாவது கடவுளுடைய அருளை எதனால் பெற முடியும் அப்படின்னா ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினால மட்டும்தான் பெற முடியும். மற்றதுனால பெறக்கூடாது அப்படின்னா என்னன்னா பெற முடியாது அப்படின்னு ஐயா சொல்றாங்க. பெறக்கூடாது அப்படின்னா பெற முடியாது. இப்ப கடவுளுடைய அருளை எதனால் பெற முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினால் மட்டும்தான் நம்மால் பெற முடியும். அடுத்தது,
கடவுள் அருளை ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினால் பெறக்கூடும் அல்லது வேறெந்த வழியாலும் பெறக்கூடாது என்பது எப்படி?
இது கேள்வி. இதுக்கு ஐயா பதில் கொடுக்கிறாங்க. அருள் என்பது கடவுள் தயவு, கடவுள் இயற்கை விளக்கம். ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு, ஜீவர்கள் ஆன்ம இயற்கை விளக்கம். இதனால் தயவை கொண்டு தயவை பெறுதலும் விளக்கத்தை கொண்டு விளக்கத்தை பெறுதலும் கூடும் அப்படின்னு ஐயா பதில் கொடுக்கிறாங்க. அதாவது அருள்ங்கிறது என்ன? கடவுள் நம்ம மீது காட்டக்கூடிய தயவு தான் அருள். அந்த கடவுள் எப்படி இருக்கார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இயற்கை விளக்கமாக இருக்கிறார். இதை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். கடவுள் என்று சொன்னால் அவர் இயற்கை. இயற்கை என்பது யாராலும் தோற்றுவிக்கப்படாதது. இறைவன் தான் தோன்றியாக இருக்கிறான் அப்படின்னு பார்த்திருக்கிறோம். இப்ப கடவுள்னா இயற்கை விளக்கம். அப்ப ஜீவகாருண்யம் என்பது என்ன? ஜீவர்கள் தயவு. கடவுளுடைய தயவுங்கிறது அருள். ஜீவகாருண்யம்ங்கிறது என்னன்னா நம்மளை போன்ற ஜீவர்கள் பிற உயிர்கள் மீது காட்டக்கூடிய தயவு தான் ஜீவகாருண்யம். அப்ப ஜீவர்கள் ஆன்ம இயற்கை விளக்கம். இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. அருள்ங்கிறது கடவுள் தயவு, ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. கடவுள் என்பது இயற்கை விளக்கம், ஜீவர்கள் என்பது ஆன்ம இயற்கை விளக்கம் அப்படின்னு ஐயா கொடுக்குறாங்க. ஏன்னா நம்ம எல்லாருமே ஆன்மாதான், ஆன்மாவிலிருந்து தான் நம்ம வந்திருக்கிறோம். நமக்குள்ள ஆன்மா போயிடுச்சு அப்படின்னா நம்முடைய உடலை விட்டு உயிர் போயிடுச்சுன்னு அர்த்தம். அப்ப ஆன்மா இயற்கையாக இருக்கிறது என்று சொன்னால் ஆன்மா எதனாலும் உருவாக்கப்படவில்லை. இதை பெருமானார் சொல்கிறார். எப்படி கடவுள் அனாதியோ அதுபோல் கடவுள் சமூகத்தில் ஆன்மாக்களும் அனாதியாக இருக்கிறது அப்படின்னு பெருமானார் சொல்லியிருக்கிறார். அப்ப அனாதினா அது இயற்கை என்று தானே பொருள். இப்ப கடவுள்ங்கிறது இயற்கை விளக்கம், ஜீவர்கள் என்பது ஆன்ம இயற்கை விளக்கம். அதனால தயவை கொண்டு தயவை பெறுவது, நாம பிற உயிர்கள் மீது காட்டக்கூடிய தயவினால் இறைவனுடைய தயவாகிய அருளை பெற முடியும். அதுபோல நம்முடைய ஆன்மா இயற்கை விளக்கம் அடையணும் அப்படின்னா அது இறைவனாகிய இயற்கை விளக்கத்தை கொண்டுதான் பெற முடியும். அதனாலதான் பெருமானார் நமக்கு சொல்லும் பொழுது பரோபகாரம் சத்விசாரம் அப்படின்னு ரெண்டு சொல்லுவாங்க. இப்ப பரோபகாரம் என்கிறது ஜீவகாருண்யம், சத்விசாரம் என்பது விளக்கம் பெறுதல் அப்படின்னு ஐயா சொல்லியிருக்கிறாங்க. இப்ப வேறொன்றினால் பெறக்கூடாமை அனுபவமாகலின், இதுதான் உண்மை. இப்ப வேறொன்றால பெற முடியாது அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஜீவகாருண்யத்தை கொண்டு அருளை பெறுதல் கூடும். ஜீவகாருண்யத்தினால மட்டும்தான் கடவுளுடைய அருளை பெற முடியும். வேறொன்றினாலும் பெறக்கூடாமை நிச்சயம். வேறொன்றாலையும் கடவுளுடைய அருளை பெற முடியாது, இது நிச்சயமான உண்மை அப்படின்னு ஐயா சொல்றாங்க. இதற்கு வேறு பிரமாணம் வேண்டும் என்று அறிய வேண்டாம் என்று அறிய வேண்டும். இத ஒரு செய்தி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த செய்தி நிறுவனம் அப்படின்னா அதற்கு பிரமாணங்களை கொடுத்துதான் நிறுவனம் இல்லையா? அப்படி பிரமாணங்களை கொடுத்து இதுக்கு நிறுவனங்கிற அவசியம் இல்லை. ஐயா சொல்ற பிரமாணமே வேண்டாம் அப்படின்னு ஐயா சொல்றார். அப்போ கடவுளுடைய அருளை பெறணும்னா அதுக்கு நமக்கு என்ன வேணும்? ஜீவகாருண்யம் வேணும். இந்த தயவை கொண்டுதான் இன்னொரு தயவை, இறைவனுடைய தயவை நம்மால பெற முடியும் அப்படின்னு ஐயா சொல்றாங்க. அருளை பெறுவதற்கு ஜீவகாருண்யமே வழி. ஆதலால் ஞான வழி என்பதும் சன்மார்க்கம் என்பதும் ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்றும். ஐயா ஜீவகாருண்ய ஒழுக்கம் அப்படின்னா என்னன்னு அதுக்கு பொருள் கொடுக்குறாங்க. ஜீவகாருண்ய ஒழுக்கம்னா என்னன்னா ஞான வழி. ஜீவகாருண்யத்துல யார் ஒருத்தர் இருக்கிறாங்களோ அவங்கதான் ஞானத்தின்படி ஞானத்தின் பாதையில நடக்கிறாங்கன்னு பொருள். அவங்கதான் சன்மார்க்கத்துல இருக்கிறாங்க. இப்ப எவருடைய இதயத்துல தயவு இல்லையோ அவங்க சன்மார்க்கத்துல இல்லை. எவருடைய இதயத்துல கருணை இல்லையோ அவங்க ஞானத்தின் பாதையில நடக்கலைன்னு பொருள் அப்படின்னு ஐயா சொல்றாங்க. அஞ்ஞான வழி என்பது இது ஞான வழி. அப்ப அஞ்ஞான வழிங்கிறது என்ன? துன்மார்க்கம் என்பதும் ஜீவகாருண்ய ஒழுக்கம் இல்லாமை என்றும் அறிய வேண்டும். அப்ப ஞானத்தின் வழி என்பது ஜீவகாருண்யத்தின் படி நடப்பது. அப்ப அஞ்ஞானத்தின் வழிங்கிறது என்ன? அது துன்மார்க்கங்கிறார் ஐயா. இது சன்மார்க்கம், அது துன்மார்க்கம். ஜீவகாருண்ய ஒழுக்கம் இல்லாத எல்லா செயல்களும் பிறர் மீது நாம் காட்டக்கூடிய தயவை தவிர்த்து வரக்கூடிய அனைத்து செயல்களுமே என்ன செயல்கள் ஐயா சொல்றாரு? ஜீவகாருண்ய ஒழுக்கம் இல்லாத செயல்கள் அப்படின்னு ஐயா சொல்லியிருக்கிறாங்க. இன்னொன்னு, ஜீவகாருண்யம் விளங்கும் போது அறிவும் அன்பும் உடனாக நின்று விளங்கும் அப்படின்னு ஐயா சொல்றாரு. இப்ப நீங்க ஜீவகாருண்யத்தோடு இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க அருள் சிவம், உங்க மனசு ஃபுல்லா தயவு தான் இருக்கு.
ம்.
நீங்க தயவோட ஒருத்தர்ட்ட பேசுறீங்க, தயவோட ஒருத்தரை பாக்குறீங்க, தயவோட ஒரு பொருளை கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்க உங்களுக்கு என்னெல்லாம் கூட இருந்து செயல்படும் அப்படின்னா, உங்ககிட்ட அறிவு இருக்கா?
ம்.
ஏற்கனவே இருக்கு. ஆனா அறிவு எப்ப செயல்படும்னா நீங்க ஜீவகாருண்யத்தோட இருந்தாதான் அறிவு செயல்படும். ஐயா சொல்றாரு. அன்பு, அன்புனா தவம், சரிங்களா? தவம் உங்களுக்கு கை கூடணும்னாலும், ஏன்னா சன்மார்க்கத்துல தவம் அவசியம் உண்டு. அப்ப தவம் கை கூடணும்னாலும் என்ன வேணும்? ஜீவகாருண்யம் வேணும்.
ஜீவகாருண்யம் வேணும்.
ஏன் ஜீவகாருண்யம் வேணும் தவம் பண்றதுக்கு? ஏன்னா தவம் பண்றேன், எனக்கு நிறைய ஆற்றல் கிடைக்கு, ஆனா மனசுல தயவு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தவங்களை பார்த்து நான் கோவப்படுவேன். இப்போ கோவப்பட்டா என்ன ஆயிடும்? தவம் எல்லாம் வேஸ்டா போயிடும், வீணா போயிடும்.
வேஸ்ட்.
அப்போ ஜீவகாருண்யம் இருந்தால்தான் அறிவு செயல்படும். கடவுளை நோக்கி தவம் பண்ணக்கூடிய அன்பும் ஐயா தெளிவா சொல்றாரு பாருங்க, உடனாக நின்று விளங்கும். இது மூணு ஒன்னா இருக்கணும். ஜீவகாருண்யம் இருக்கணும், அறிவு இருக்கணும், அன்பு இருக்கணும் அப்படின்னு ஐயா நமக்கு சொல்றாங்க. அதனால் உபகார சக்தி விளங்கும். அந்த உபகார சக்தியால் எல்லா நன்மைகளும் தோன்றும். எல்லா நன்மைகளும் எப்படி தோன்றும் அப்படின்னா ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினாலதான் தோன்றும். ஜீவகாருண்யம் இருந்ததுன்னா அன்பும் அறிவும் நமக்கு வலதாகவும் இடதாகவும் இருந்து நம்ம கூட செயல்படும். சரி, ஜீவகாருண்யம் மறையுது. ஜீவகாருண்யம் மறையும் போது அறிவும் அன்பும் உடனாக மறையும். இப்போ உங்க மனசுல தயவு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை விட்டு அறிவு போயிடும், நீங்க பண்ண தவமெல்லாம் போயிடும், அன்பு என்ன போயிடும்?
ம்.
போயிடுங்கிறார் ஐயா. அப்ப எப்பவுமே என்ன பண்ணணும்? நம்ம இருக்கும் போதும் ஆஹ் எப்பவுமே என்ன பண்ணணும்?
ஜீவகாருண்யம் ஜீவகாருண்யத்தோட
ஜீவகாருண்யத்தோட இருக்கணும். எப்போ முழிச்சுக்கிட்டு இருக்கும் போதும், தூங்கும் போதும், எந்த செயல்கள் செய்யும் போதும் ஜீவகாருண்யத்தோட தான் செய்யணும். அதனால் உபகார சக்தி மறையும். எதனால ஜீவகாருண்யம் இல்லை அப்படின்னா உபகார சக்தி மறைஞ்சிடும். உபகார சக்தி மறைஞ்சதுன்னா எல்லா தீமைகளும் நமக்கு வந்துடும். என்ன வந்துடும்? எல்லா தீமைகளும் நமக்கு வந்துடும்.
ஜீவகாருண்யம்
அதனால் புண்ணியம் என்பது ஜீவகாருண்யம் என்றும் பாவம் என்பது ஜீவகாருண்யம் இல்லாமை என்றும் அறிய வேண்டும். ஐயா தெளிவா சொல்றாரு பாருங்க. புண்ணியம்னா என்ன? ஜீவகாருண்யம்.
ஜீவகாருண்யம்
பாவம்னா என்ன? ஜீவகாருண்யம் இல்லாதது.
ஜீவகாருண்யம் இல்லாதது.
இதுக்கு வேற விளக்கமே தேவையில்லை. புண்ணியம்னா ஜீவகாருண்யத்தோடு இருக்கிறது, தயவோட இருக்கிறது அருள் சிவம், வேற ஒண்ணுமே கிடையாது.
ம்.
தயவோட இருந்தா நீங்க புண்ணியம் பண்றீங்கன்னு அர்த்தம். தயவோட இல்லைன்னா நீங்க பாவம் பண்றீங்கன்னு அர்த்தம். நீங்க புண்ணியம் பண்ணணுமா பாவம் பண்ணணுமா?
புண்ணியம் பண்ணாதான் யார் கூட இருக்க முடியும்? ஐயா கூட இருக்க முடியும்.
ஐயா கூட
அப்ப ஐயா கூட இருக்கணும்னா என்ன பண்ணணும்? புண்ணியம் பண்ணணும், ஜீவகாருண்யத்தோடு இருக்கணும்.
புண்ணியம் பண்ணணும்.
ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினால் வரும் விளக்கமே கடவுள் விளக்கம் என்றும், ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினால் வரும் இன்பமே கடவுள் இன்பம் என்றும், இவ்விளக்கத்தையும் இன்பத்தையும் பலகால் கண்டு அனுபவித்து பூர்த்தி அடைந்த சாத்தியர்களே ஜீவன் முத்தர் என்றும் அப்படின்னு ஐயா பொருள் கொடுக்கிறார். ஜீவன் முத்தர்கள் அப்படின்னு உண்டு. அதாவது முத்தி நிலையை பெற்றவர்கள் ஜீவன் முத்தர்கள். ஐயா ரெண்டு நிலையை சொல்றாங்க, முத்தி நிலை, சித்தி நிலை. சித்தி நிலைங்கிறது கடைசி நிலை, கடவுள் நிலை அறிந்து அம்மைய மாதர் சித்தி நிலை. முத்தி நிலைங்கிறது என்னன்னா மரணமிலா பெருவாழ்வு பெறுறது வந்து முத்தி நிலை. அப்ப அந்த ஜீவன் முத்தர்கள், அந்த முத்தி நிலையை பெற்ற முத்தர்கள் யாருன்னா ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினால் வரக்கூடிய விளக்கம் தான் கடவுள் விளக்கம். ஜீவகாருண்யம் நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரு விளக்கம் தோன்றும். அந்த விளக்கம் தான் யாருடைய விளக்கம்? கடவுளின் விளக்கம் அப்படின்னு ஐயா சொல்றார்.
கடவுள் விளக்கம்.
ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினால் வரக்கூடிய இன்பம் தான் கடவுள் இன்பம். சரிங்களா? இப்ப இந்த உலகத்துல நமக்கு இன்பம்லாம் வருது. அந்த இன்பம்லாம் எப்படி இருக்குது? கொஞ்ச நாள் இருக்குது, அப்புறம் என்ன ஆயிடுது?
போயிடு போயிடு.
போயிடுது. ஆனா கடவுளுடைய இன்பம் இருந்தா எப்படி இருக்கும்? நிரந்தரமா இருக்கும் இல்லையா? அப்ப அந்த கடவுளுடைய உண்மையான இன்பத்தை, நிரந்தரமான இன்பத்தை நம்ம அனுபவிக்கணும்னா என்ன பண்ணணும்?
ம்.
ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினால இருக்கணும். ஜீவகாருண்யத்தோட இருந்தோம்னா நமக்கு கடவுளின் விளக்கமும் நமக்கு கிடைச்சிடும். எப்போதுமே மாறாத இன்பம். ஐயா சொல்வார், எதிரற்ற இன்பத்தில் இருப்பது அப்படின்னு ஐயா சொல்லுவார். அப்போ கடவுள் இன்பம் என்றும் இவ்விளக்கத்தையும் இன்பத்தையும் பலகால் கண்டு அனுபவித்து பூர்த்தி அடைந்த சாத்தியர்கள். அப்ப கடவுளுடைய இயற்கை விளக்கத்தையும் இயற்கை இன்பத்தையும் பலகாலம், கொஞ்ச நாள், ஒரு நாள், ஒரு நாள், ரெண்டு நாள் அப்படிலாம் இல்லை, பலகாலம் அனுபவிச்சு அதை அப்படியே நிறைவு பண்றாங்க. பூரணத்துவம் பெற்றவர்கள், ஜீவகாருண்ய மயமாகவே முழுசா மாறினவங்க யார் இருக்கிறாங்க? அப்படி ஐயா ஒருத்தர் தான் இருக்கிறார்.
ஐயா
ஐயா தான் ஜீவகாருண்யத்தை முழுமை பூரணத்துவம் பெற்றவர். நம்ம எல்லாம் பெறணும். ஐயா சொல்றாங்க நம்ம எல்லாரும் பெறணும். ஆனா என்ன பிரச்சனைனா நம்ம சில நேரங்களில் ஜீவகாருண்ய ஒழுக்கம் இல்லாம இருந்துடுறோம், கோவப்பட்டுடுறோம், பொறாமப்பட்டுடுறோம், இந்த மாதிரிலாம் இருந்துடுறோம். அந்த மாதிரி நாம இருக்கக்கூடாது. அவங்க தான் ஜீவன் முத்தர்கள் என்றும் அவர்களே கடவுளை அறிவால் அறிந்து கடவுள் மயம் ஆவார்கள் என்றும் சத்தியமாக அறிய வேண்டும். இப்ப முத்தர்கள் ஆயிட்டாங்க, அடுத்து என்ன பண்ணணும்? முத்தி நிலைக்கு வந்துட்டாங்க, சித்தி நிலைக்கு போகணும். அப்ப கடவுள் மயமாதல் அப்படின்னு ஐயா சொல்றாரு. இப்ப கடவுள் மயம் யார் ஆக முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த முத்தர் நிலைக்கு வந்துட்டாங்க இல்லையா, அவங்க கடவுளை அறிவால் அறிந்து, கடவுளை எதனால் அறிந்து?
அறிவால் அறிந்து
அறிவால் அறிந்து கடவுள் மயம் ஆவார்கள். அப்போ ஜீவகாருண்யத்தை முழுமையாக பண்ணினான், அதனோட அன்பும் அறிவும் உடனாக இருந்தால் அவர்கள் கடவுள் மயம் ஆகலாம் அப்படின்னு ஐயா சொல்றாங்க. நமக்கு
ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்பது என்ன?
ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்பது என்ன அப்படின்னு கேட்டா ஐயா சொல்றாங்க, ஜீவர்களுக்கு ஜீவர்கள் விஷயமாக உண்டாகின்ற ஆன்ம உருக்கத்தை கொண்டு தெய்வ வழிபாடு செய்து வாழ்தல் என்று அறிய வேண்டும். ஜீவகாருண்ய ஒழுக்கம் அப்படின்னா என்னன்னா, ஐயா தெய்வ வழிபாடு அப்படின்னே நமக்கு கொடுத்திருக்கார். தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது என்னன்னா, ஜீவர்களுக்கு ஜீவர்கள் விஷயமாக உண்டாகின்ற ஆன்ம உருக்கத்தை கொண்டு, ஆன்ம உருகணும், ஆன்ம உருக்கத்தை கொண்டு தெய்வ வழிபாடு செய்து வாழ்தல் என்று அறிய வேண்டும். அப்போ நாம் ஒரு ஜீவனா இருக்கிறோம், மற்ற ஜீவர்களுக்கு நாம் என்ன பண்ணணும்? தயவோட இருந்து, சரியா?
ம்.
தயவோட இருந்தோம்னா அதுதான் உண்மையான தெய்வ வழிபாடு. உண்மையான தெய்வ வழிபாடு என்ன? ஐயா ஒரு இடத்துல சொல்லுவார், பக்தி அப்படிங்கிறது என்னன்னா மன நெகிழ்ச்சி, மன உருக்கம் அப்படிம்பார். இந்த இடத்துல பாருங்க, ஆன்மாவே உருகணுங்கிறார். சரியா? ஆன்ம உருக்கங்கிறது என்ன? உண்மையான தெய்வ வழிபாடு அப்படின்னு ஐயா சொல்றார். அப்ப ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினால மரணமில்லா பெருவாழ்வு கிடைக்கும், கடவுள் நிலை அறிந்து அம்மையமாக முடியும், அதுதான் உண்மையான தெய்வ வழிபாடு அப்படின்னு ஐயா நமக்கு சொல்லி இருக்கிறாங்க.
சொல்லியிருக்காங்க.
நாம தொடர்ந்து என்ன பண்ண போறோம்? ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை தொடர்ந்து நானும் அருள் சிவம் அவர்களும் தொடர்ந்து பார்க்க போறோம். நம் பெருமானாரின் திருவருள் துணை கொண்டு என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில் அருள் சிவம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம்.
பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம்.
வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம்.
ராமலிங்காபயம் ராமலிங்கா அபயம் ராமலிங்கா அபயம் அபயம். நன்றி, வந்தனம்.
வணக்கம்.